வணக்கம். எனக்கு வயசு நாற்பத்தெட்டு வயசாச்சு. நான் வந்து எந்த கட்சி எதுவுமே வந்து சார்ந்தவங்களாம் கிடையாது. ஆனால் அரசியல் வந்து நம்ம கூர்ந்து கவனிச்சுட்டு வரோம். பல்வேறு கட்ட காலமாக கிட்டத்தட்ட எனக்கு விவரம் தெரிஞ்சதுல ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக நானும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன். நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா கரூர் பக்கத்தில் அரவக்குறிச்சி அப்படிங்கிற ஊர் தான். அரவக்குறிச்சி கரூர்லாம் பார்த்தீங்கன்னா செவன்டீஸ் எயிட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணீர் பஞ்சம் இருந்திருக்கு. ஆனால் அங்கே வந்து அன்பிற்கோ மரியாதைக்கோ எப்போவுமே பஞ்சமே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாருக்கிடையில ஒரு ஒற்றுமை, ஒரு பண்பாடு, ஒரு கலாச்சாரம். ஒருத்தவங்க வீட்டுக்கு போனோம் அப்படின்னா முதல்ல தண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா பேச ஆரம்பிப்பாங்க. நீங்கள் தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ உறவுக்காரங்களோ நட்போ இல்லை வீட்டுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரேஞ்சராக போனால் கூட அப்படி தான் அங்கே வந்து நமக்கு ஒரு பண்பாடு இருக்கும். நான் வந்து இங்கிலாந்தில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் இருந்தேன். அப்புறம் யூரோப்பில் ஒரு எயிட் இயர்ஸ் இருந்திருக்கேன் மொத்தமாக ஓவராலாக. அப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த கஸ்டமர் சர்வீஸில் வந்து என்னோடய ஸ்டோர் நான் வந்து மேனேஜராக இருந்தேன். ஒரு ஸ்டோர் மேனேஜர், அந்த மாதிரி மல்டி யூனிட் மேனேஜரான இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் சர்வீஸ் ரிவார்ட்லாம் வாங்கியிருப்பேன். இந்த ரிவார்ட்லாம் வந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா நான் வந்து எந்த பாட புத்தகத்துலையும் படிக்கல. அந்த கரூர், அந்த அரவக்குறிச்சி, அங்கே வந்து நான் கற்றுக்கிட்ட அந்த பண்பாடு கலாச்சாரங்கள் அவை தான் வந்து என்னை வந்து ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு பேர்லாம் வந்து வாங்கி தந்துச்சு எனக்கு. அந்த மாதிரியான ஒரு நான் பிறந்த மண், அது பக்கத்தில் இந்த மாதிரியான ஒரு சோக நிகழ்வு அப்படின்னு சொல்லி நடந்த நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறப்ப என்ன பேசுறதுன்னே தெரில அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு என்ன எங்கேருந்து ஆரம்பிக்க, ஒருத்தர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் ப்ளேம் பண்ணி வீடியோ வெளியிட இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. அது மனசுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கவலையை தருதுன்னு வச்சுக்கோங்களேன். மரணமடைந்த அந்த நாற்பது பேர் இன்க்ளூடிங் பத்து குழந்தைகள், என்ன மாதிரியான ஆதரவு ஆறுதல் என்ன மாதிரியான ஆறுதல் சொல்ல அப்படின்னு சொல்லி தெரியல. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த இறப்பு நடந்துட்டு இருக்கிறப்ப அது முடிஞ்சதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா நிறையா அரசியல் விளையாட்டுகள் தான் நிறையா போயிட்டுருக்கு. என்னோட ஞாபகம் சரியாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கு ஒரு ஏழு எட்டு வயசு இருக்கும். ஒரு எயிட்டி த்ரீ எயிட்டி ஃபோர் அந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா அரவக்குறிச்சியில் வந்து ஒரு பெரிய ஒரு விபத்து நடந்துச்சு. அதாவது அரவக்குறிச்சியிலேருந்து போனவங்க சேலம் பக்கத்தில் ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அந்த ஆக்சிடென்ட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒம்பது பேர் வந்து இளைஞர்கள் நிறைய இறந்துட்டாங்க. அப்போ என்னோடய வீடு பார்த்தீங்கன்னா அரவக்குறிச்சி போலீஸ் ஸ்டேஷனுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஒரு ஃபோர் ஃபைவ் ஓ கிளாக் ஒரு பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு நிறைய வண்டிகள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒம்பது பாடி கொண்டு வந்தாங்க. இந்த இறந்து போனவர்கள் எல்லாத்தையும் அந்த போஸ்ட்மார்ட்டம்லாம் முடிச்சு அப்புறம் அங்கேருந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா டிஸ்போஸ் பண்ணாங்க. அது ஒரு எயிட்டி த்ரீ எயிட்டி ஃபோரில் இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அந்த சமயத்தில் நடந்தது கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது பேர். அது வந்து அந்த ஊரையே வந்து கலங்க வச்ச ஒரு பெரிய விபத்து, மறக்க முடியாது இன்னும் எனக்கு. எனக்கு சின்ன வயசாக இருந்தால் கூட அது இன்னும் என் ஞாபகத்தில் அப்படியே இருக்குது. நானும் ஒரு ரெண்டு மூணு நாள் தூங்கவே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா சின்ன பையனா அப்போ. அதுக்கப்புறம் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி தெரியல, இந்த தொண்ணூத்தொம்பது ரெண்டாயிரம் அந்த சமயத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன், மேபி தப்பாக இருக்கலாம். கரூர்லேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த சேலம் ரோடு இருக்கும், ஈரோடு ரோடு பிரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரூர் ரவுண்டான வந்து கரூருக்குள்ளே போகும், அப்புறம் சேலம் ரோடு போகும். அங்கே வந்து ரயில்வே ட்ராக் இருக்கும். அந்த ட்ராக்ல பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸு மதுரையிலேருந்து வந்து பஸ் ஒரு வேகமாக போய் அந்த ரயில்வே கேட்டில் இடிச்சு நின்று கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் அடித்ததில் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு பேருக்கு மேலே வந்து ஸ்பாட்லேயே இறந்து போனாங்க. அப்போ கரூரே பார்த்தீங்கன்னா ஒரு மரண ஓலத்தில் வந்து ரொம்ப ஒரு ஒரு பய படு பயங்கரமான ஒரு விபத்தை சந்திச்ச அந்த நாள், அதுவும் என்னால் மறக்க முடியாது. அதுக்கப்புறம் தான் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா அந்த பைபாஸ் ரோடெலாம் வந்துச்சு, ஃபோர் வே ட்ராக், அப்புறம் பாலம்லாம் கட்ட ஆரம்பித்தாங்க, மேம்பாலம். உங்களுக்கு இப்போ பார்த்தா கூட தெரியும். என்னால் அந்த விபத்தையும் இன்னும் நான் மறக்கலை. பட் இப்போ நடந்திருக்க இந்த விபத்து, இந்த ஒரு ஸ்டாம்பேட், அந்த அந்த கூட்ட நெரிசல் அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா எப்படியோ ஏற்றுக்கவே முடியல, ரொம்ப மனக்கவலையாக இருக்குது. மக்கள் கண்டிப்பாக, மக்கள் மேலே பெரிய தப்பு இருக்குது கண்டிப்பாக. ஏன்னு கேட்டிங்கன்னா குழந்தைகளை நம்ம கூப்பிட்டு போகக்கூடாது, பெண்கள்லாம் பார்த்து தான் போகணும். பட் நம்ம அதெல்லாம் கேட்டுக்கிறதில்ல. இன்னொன்றும் இந்த ஸ்டாம்பேடு, இந்த கூட்ட நெரிசலில் வந்து இப்போ இறந்து போனது தமிழ்நாட்டில் நம்ம இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை இந்த மாதிரி அரசியல் கூட்டங்களுக்கு. பட் எங்கேயோ ஒரு இடத்துல இப்போவும் நடந்துகிட்டே இருக்கு ஒரு விபத்து. நான் இப்போ பேசிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் போடாமலோ, இல்லை இந்த பைபாஸ் ரோட்டில் ஆப்போசிட்டில் வர்றதுலையோ, இல்லை ஏதோ ஒரு ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணாமல் நம்ம வந்து குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறதுனாலையோ எங்கேயோ விபத்து நடந்துகிட்டே இருக்குது. ஏதோ உயிர்கள் போயிட்டே இருக்குது, இல்லைன்னா யாருக்கா ஒருத்தவங்களுக்கு வந்து அடிபட்டுட்டே இருக்குது. ஒரு ஒரு மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வே வந்து இருந்த மாதிரி தெரில. நான் அதை ஒரு அறியாமையாக தான் பார்க்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இதே ஆட்கள் வந்து துபாயோ இல்லைன்னா சவுதி அரேபியாவோ போனாங்கன்னா எல்லாருமே கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க, யூரோப் போனால் ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. பட் அதே ஆட்கள் இங்கே வர்றப்ப பார்த்தீங்கன்னா எதையும் ஃபாலோ பண்ணுறதில்ல அப்படிங்கிறது ஒரு வருத்தமான ஒரு விஷயம். பட் இந்த கூட்டம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து மக்கள் இந்த மாதிரி கூட்டங்களுக்கு வந்து குறிப்பாக பெண்கள், அதில் குழந்தைகள், ரெண்டு வயசு குழந்தைகள்லாம் வந்து கூட்டு வந்தது வந்து ஒரு பெரிய தப்புன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அதையும் மீறி ஏன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் உளவியல் ரீதியாகவே நமக்கு வந்து புரிஞ்சிக்க முடியல. அது அது என்ன மாதிரியான ஒரு மனநிலை. எல்லாரும் படித்தவங்க தான், கிட்டத்தட்ட இப்போ எல்லாருமே டிகிரி வாங்கியிருக்கோம், அறிவு எல்லாமே இருக்குது. ஆனால் அதே மீறி அவரை பார்க்கணும், விஜயை பார்க்கணும், காட்டணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் மிகுதி. அது தேவையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இல்லை இந்த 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 விபத்து மூலமாக நம்ம எல்லாம் உடனே இந்த சமூகமே ஒரு விழிப்புணர்வு பெற்றுச்சு, இனிமேல் இந்த மாதிரி நடக்காது அப்படின்னு நம்மளால சொல்ல முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி நிறைய நடந்துட்டு தான் இருக்கு. கூட்டத்துக்குலாம் போகிறப்ப எவ்வளோ பிரச்சனைகள் வரும்னு சொல்லி தெரியும். இருந்தாலும் யாரும் திருந்துற மாதிரி தெரியல. அது வந்து ஒரு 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 பயமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது. சமூகம் வந்து எங்கே போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறப்ப ஒரு பயமாக இருக்குது. இப்போ நமக்கு தெரியும், இப்போ கூட்டம் கூடுது அப்படிங்கிறது தெரியும் எல்லாத்துக்கும். இப்போ இதில் வந்து நம்ம மக்களை ப்ளேம் பண்ணுறதா, இல்லை அந்த தவெக கட்சி நிர்வாகிகள் அந்த கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்களா அவங்கள வந்து ப்ளேம் பண்ணுறதா, இல்லை அதோட தலைவர் விஜய் அவர்களை ப்ளேம் பண்ணுறதா, இல்லை இவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அரசாங்கம், காவல்துறை, அந்த மாவட்ட நிர்வாகம் இவங்களை குறை சொல்கிறதா, யாரை ப்ளேம் பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் யாரை ப்ளேம் பண்ணாலும் பண்ணலைனாலும் இறந்த உயிர்கள் திரும்ப வரப்போகிறது இல்லை முதல்ல. ரெண்டாவது, எல்லாத்துட்டையும் நான் பேசுகிறேன். இப்போ பேசுகிறப்ப எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக இந்த மாதிரி ஏதோ நடக்கும் நாங்கள் எதிர்பார்த்தோம் இந்த கூட்டத்தை பார்த்து அப்படின்ட்டு. என்கிட்ட நானும் இப்போ வந்து அவர் விஜய் பேசுறதெல்லாம் எல்லாத்தையும் நானும் கூர்ந்து கவனிச்சுட்டு வரேன். ஒவ்வொரு வீடியோவும் நானும் பார்த்துட்டு இருக்கேன். விக்கிரவாண்டியிலேருந்து ஆரம்பித்து அந்த கூட்டத்தை பார்க்குறப்ப எனக்குள்ள ஒரு பதற்றம் இருக்கும். இவங்க எப்படி வராங்க, இவ்வளோ கூட்டம் இருக்குது, இவங்க முடிச்சுட்டு போகிறப்ப இந்த டிராஃபிக்கில் எப்படி ஊர் போய் சேருவாங்க, நிறைய பேர் பைக்கில் வருவாங்க, வண்டி எடுத்துகிட்டு வருவாங்க, இந்த கூட்டத்தை எப்படி மேனேஜ் பண்ணுறாங்கன்னு பயம் இருந்துச்சு. அடுத்து மதுரையில் ஒரு மாநாடு போட்டாங்க, அப்பயும் பார்த்து எனக்கு ஒரு பயம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் திரும்ப என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே மீடியாவில் வந்து விஜய் வந்து அவர் வீட்டில் இருந்து தான் அரசியல் பண்ணுவார், வெளியே வர மாட்டாருன்னு எல்லாம் தூண்டி விட்டாங்க. தூண்டி விட்டப்ப அவரும் அதுக்கேற்ற மாதிரி வெளியே வர ஆரம்பித்தார். முதல்ல திருச்சியில் பார்த்தப்ப வந்து அந்த கூட்டம் ஒரு தலைவனுக்கு உண்டான பண்பு நான் பார்க்கறது. எனக்கு நான் விஜய்க்கு சப்போர்ட்டாவோ எதிராகவோ எதுவுமே கிடையாது. அதே மாதிரி இங்கே உள்ள கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் எதிர் அப்படிலாம் கிடையாது. ஒரு நியாயமான பார்வையில் நம்ம பார்க்குறப்ப ஒரு தலைவனுக்கு உண்டான பண்பு, முதல் பண்பாக நான் பார்க்குறது வந்து காலம் தவறாமை, இந்த பங்க்சுவாலிட்டி அப்படின்ட்டு இருக்கணும். மேபி ஓகே, ஒன்று பத்து பத்துனா பத்து பத்துக்கு வர முடியலன்னா ஒரு பதினோரு மணிக்காவது வந்துடணும். அந்த மாதிரி தான் நம்ம வந்து ஏற்பாடு பண்ணணும். உதாரணத்துக்கு வந்து இப்போ வராருன்னா அவர் இந்த ப்ரைவேட் ஜெட் எடுத்ததுக்கு பதிலாக ஒரு ஹெலிகாப்டர் எடுத்துட்டு ஹெலிபேட் எங்கேயாவது ஒன்று பக்கத்தில் ரெடி பண்ணிட்டு டக்குன்னு ஒரு வந்துட்டு போகிற மாதிரி பண்ணியிருந்துருக்கணும். அது பண்ணல. ரெண்டாவது, ஒரு தலைவன், அதாவது ஒரு அரசன் வந்து பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கார் அப்படின்னா அது அரசன் மட்டும் காரணமாக இருக்க முடியாது. அவர் கூட உள்ள தளபதி, அந்த மந்திரிலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவர் கூட உள்ள டீம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எனக்கு தெரிஞ்சு நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, மேடை பேச்சுகள்லாம் பார்க்குறப்ப இப்போ அவங்கள சார்ந்த அந்த பொதுச் செயலாளர், அதுக்கப்புறம் இணை பொதுச் செயலாளர், அவங்க இவங்கெல்லாம் பேசுகிறத பார்க்குறப்ப என்ன ஆச்சுங்கன்னா, அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவர் விஜய் வந்து ரொம்ப சந்தோஷப்படுத்துகிற மாதிரி, அவர் எப்படியாவது ஆட்சியில் ஏற்றிடுவோம் அப்படி இப்படின்னு எல்லாமே நிறைய பேசுனாங்க. அவரை கூல் பண்ணணும், அவரை வந்து ரொம்ப சந்தோஷப்படுத்தணும்னு பார்த்தாங்களே தவிர கிரவுண்ட் லெவலில் உள்ள மக்கள் பிரச்சனைகளை பார்க்க மறந்துட்டாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது எனக்கு. என்ன கேட்டீங்கன்னா, இவ்வளோ கூட்டம் வருது, அந்த கூட்டம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட காலையில் நான் கடைசியாக பார்த்தப்ப பெரம்பலூர் வர முடியலன்னு நினைக்கிறேன் அவருக்கு. பெரம்பலூரில் பார்த்தீங்கன்னா நான் நைட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ரெண்டு மணி வரைக்கும் நானும் பார்த்துட்டு இருக்கேன். அந்த கூட்டம் கலையாமல் அப்படியே இருக்கு. அந்த கூட்டத்துக்கு யாருமே கம்யூனிகேஷன் எதுவுமே பண்ணவே இல்லை, கம்யூனிகேட் பண்ணவே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு அந்த கூட்டத்துக்கு பேச்சுக்கு அனுமதி இல்லை, டைம் ஏறிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு நார்மலாக தெரியும், பத்து பத்து மணிக்கு அப்புறம் பேசக்கூடாது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கோர்ட்டோட உத்தரவு, அது அது மீறி பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் அந்த சமயத்தில் அவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த கூட்டத்துக்கு கம்யூனிகேஷன் வந்து அன்றைக்கி வந்து சரியாக வரவே இல்லை. எல்லாருமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஒன்னே முக்கால் ரெண்டு மணி வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பி போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதை அந்த நிர்வாகிகள் தான் பண்ணணும். இப்போ விஜய் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அவருக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் வருது அப்படிங்கிறது வந்து கடவுளோட கிஃப்ட். அவர் படத்தில் நடிச்சு வந்தாரோ இல்லை எப்படி வந்தாரோ தெரில. இப்போ நான் ஏதாவது ஒரு அரசியலில் போய் நிற்கணும் அப்படின்னா எனக்கு ஒரு ஓட்டு கூட விழுகாது. இப்போ நான் இந்த வீடியோ போகிறத ரெண்டு பேர் பார்ப்பாங்களோ மூணு பேர் பார்ப்பாங்களோ எனக்கே தெரியல, இல்லை நான் மட்டும் தான் திரும்ப கேட்கணும். இப்போ விஜய்க்கு இந்த மாதிரியான ஒரு மக்கள் கூட்டம் வருது அப்படின்னா அவர் கூட உள்ளவங்க வந்து எவ்வளோ தூரம் யோசிக்கணும் நிறைய விஷயங்கள். இப்போ நம்ம ரொம்ப சிம்பிளாக சொல்ல போனோம் அப்படின்னா இது வந்து பெரிய சதியெல்லாம் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. இந்த கூட்டமே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுக்கடங்காத ஒரு கூட்டம், இளைஞர் கூட்டம். அவங்கள வந்து இப்போ விஜய் சொன்னாலுமே வந்து ஒன்றும் பண்ண முடியாது, அந்த மாதிரி தான் இருக்குது. பட் அந்த சமயத்தில் நம்ம நிறைய ஆர்கனைசர்ஸ், வாலண்டியர்ஸ் அந்த அவங்கெல்லாம் போட்டு அதுக்கு ஒரு முறையான ஒரு இது திட்டம் கரெக்டாக தீட்டி அதுக்கேற்ற மாதிரியான கூட்டங்களை கூடி, இன்னொன்று என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா கரூரில் அவங்க கொடுத்த அந்த இடம் ஓரளவு எனக்கு தெரியும், அது ரொம்ப ரொம்ப நெரிசலான இடம். பட் இவங்க மாற்றா இடம் கேட்டது கூட அந்த லைட் ஹவுஸ் பக்கத்தில் தான் கேட்டிருந்தாங்க, அதுவும் கஷ்டம்தான். ஸோ என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா இவங்க கேட்ட இடமும் தப்பாக தான் இருக்குது. அதுக்கு அவங்க இப்போ கவர்மெண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பெர்மிஷன் வந்து கொடுத்துடக்கூடாது. அவங்க என்ன பண்ணிருக்குன்னு கேட்டிங்கன்னா, இல்லைங்க நீங்கள் ஏதாவது கிரவுண்டு வெளியே ஏதாவது பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருக்கணும். அது கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு செட்பேக்காக இருக்கணும்னு அவங்க ஃபீல் பண்ணியிருப்பாங்க. நம்மளே வந்து கூட்டம் வருதுன்னு சொல்லி சொன்னால் அது வந்து வாலண்டியராக நமக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜில் குறையும்னு ஒரு வேளை யோசிச்சாங்களோ என்னமோ எனக்கு தெரில அப்படின்னு பார்த்துட்டு இவங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு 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 மக்கள் நடமாடக்கூடிய இடத்துல கூட்டம் போட்டோம் அப்படின்னா ஒரு சாதாரணமாக ஒரு கூட்டம் கூட பெரிய கூட்டமாக தெரியும். அந்த மாதிரி தான் நம்ம காமிச்சு வந்து பண்ணணுன்ட்டு இவங்க யோசிச்சாங்களா அப்படிங்கிறது எனக்கு புரியல. ஆனால் நம்ம எதிர்பார்த்தது வந்து இந்த ஒரு விஜய் வராரு அப்படின்னா பெரிய மாற்றங்கள்லாம் தேவையில்லை, இந்த மாதிரியான கூட்டம்லாம் இல்லாமல் எல்லாரும் மாநாடு போடுறாங்க, மாநாடு போடுறப்ப கூட்டம் வரலைன்னா என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா பணம் கொடுத்து கூப்பிட்டு போகிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க, நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு. ஆனால் விஜய் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் வந்து ஒரு வீடியோ வாரத்துக்கு ஒரு வீடியோ போட்டாலே போதும். யாருக்கு நீங்கள் நிரூபிக்கணும் உங்களோட கூட்டத்தை? நீங்கள் வந்து உங்களை நம்பி இருக்கிற மக்கள்ல நீங்கள் பார்த்துருக்கணும். முதல்ல காலம் தவறாமை, அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா ஒரு தலைவனோட முக்கிய பண்பு தன்னோட மக்களை வந்து தன்னோட மக்களுக்கு வந்து ஒரு அரணா நின்று பாதுகாக்கணும் அவங்கள, அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரக்கூடாதுன்ட்டு. இடையில வர்ற இடம்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கூட்டம். இது நார்மலாக யோசிச்சோம் அப்படின்னா இப்போ கூட உள்ளவங்களாம் சொல்லியிருப்பாங்க, அவங்களாம் பெரிய இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, அவங்களாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா மக்கள்ங்கிறது அவங்களுக்கு ஒரு தெரியல, மேபி ஒரு கேடை மாதிரியா இருக்கலாம். அவங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு பதினோரு மணின்னு சொல்லி சொன்னாதான் கூட்டம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட ஆரம்பிக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும் கேட்டிங்கன்னா, கரூரை பொறுத்தளவு சனிக்கிழமை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இப்போ இல்லை, காலங்காலமாகவே பார்த்தீங்கன்னா பஸ்லாம் இடம் கிடைக்காது. அன்னைக்கு வந்து சனிக்கிழமை அந்த கூலி கொடுக்குற நாள், கூலினா சேலரி, வேஜ் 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 சேலரிலாம் கிடைக்கிற நாள் அன்றைக்கி வந்து பயங்கர கூட்டமாக இருக்கும். ஸோ நம்ம என்ன செய்யணும் கேட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பில்டப் பண்ணி போனோம்னா ஒரு ஏழு மணிக்குனா சரியான கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வேளை அவங்க யோசிச்சாங்களா என்னங்கிறது தெரில. பட் அது தவறான ஒரு தவறான ஒரு யோசனையாக இருந்திருக்கும். இன்னும் விஜய் வந்து அவர் கூட்டத்தை பார்க்குறப்பயே முதல்ல யோசிச்சிருக்கணும், இல்லைப்பா இவ்வளோ பெரிய கூட்டம் வருது, இது நாளைக்கு வந்து ஏதாவது ஒரு தப்பாக நடந்துச்சுன்னா அது வந்து சரி இருக்காது, அதனால நம்ம வந்து இது வந்து பார்த்து நீங்கள் பண்ணுங்க, இடத்த மாற்றி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு புரிதலுக்கு வந்திருக்கணும். ஒருவேளை அது அவருக்கு அனுபவம் இல்லையா இல்லை ஆர்வ கோளாறா அப்படிங்கிறது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதே சமயத்தில் ஸோ கண்டிப்பாக ஓகே இப்போ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஸ்டாம்பேட், இந்த கூட்ட நெரிசல், இந்த விபத்து நடந்ததுக்கான முழு பொறுப்பையும் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு அரசியல் தலைவர் அப்படிங்கிற முறையில் விஜய் கண்டிப்பாக வந்து பொறுப்பு ஏற்றுக்கணும். என்னன்னு கேட்டீங்கன்னா முதல்ல வந்து தன்னை பார்க்க வந்தவங்க தான் இவங்க மரணித்து போனவங்க. அது வந்து தன்னால் நடந்ததா இல்லை வேற ஏதாவது பிரச்சனைகளா இல்லை என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்வெஸ்டிகேஷன் இருக்கு, அது நிறைய இதெல்லாம் இருக்கு. பட் இவ்வளோ பெரிய கூட்டம் அந்த இடத்துல பார்க்குறப்பயே நம்மளுக்கு வந்து தெரியும், மக்கள் வந்து அப்படியே அலை மாதிரி அப்படியே மோதுறாங்க அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறத அவர் புரிஞ்சிருக்கணும். ஸோ அதுக்கான முழு பொறுப்பு அவர் தான் ஏற்றுக்கணும். அதே மாதிரி அவங்களோட கட்சி நிர்வாகிகள் ஏற்றுக்கணும். பட் அதே சமயத்துல இதை இப்படியே வந்து விஜய் மேல மட்டும் போட்டு நம்ம கடந்து போக முடியாது. இந்த அரசாங்கம் அப்படிங்கிறது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓகே உங்களுக்கு வந்து ஒரு கட்சி வளர்ந்துட்டு இருக்கு, அதன் மூலமா என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய சவால் இருக்குன்னு வச்சுக்கலாம். ஒரு பேச்சுக்கு அவர் ரொம்ப விமர்சிக்கிறாரு, அதை நமக்கு ரசிக்கும்படியா இல்லை. அந்த கூட்டத்தை பார்க்குறப்ப என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா அது மூலமா நமக்கு பல கேள்விகள் வருது, இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்லாம் வந்து வருது. பட் நமக்கு வந்து மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு வந்து இந்த அரசாங்கம். இப்போ நம்ம இந்த அரசாங்கத்தை நம்ம தான் வந்து தேர்ந்தெடுத்திருக்கோம். யார் வேணாலும் கூட்டம் போட்டும், யார் வேணாலும் வரட்டும், பட் நமக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது இந்த அரசாங்கம் தானே கண்டிப்பாக. அங்கே உள்ள ஒரு மாவட்ட நிர்வாகமாக இருக்கட்டும், அவங்களே எதிர்பார்த்துருப்பாங்க. பெரிய லெவலில் இந்த சதியெல்லாம் பண்ணியிருக்கணுங்கிற அவசியம் தெரில. ஏன்னு கேட்டால் அவங்களுக்கே தெரியும், இப்போ ஆளுங்கட்சி ஏதாவது அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா அது அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆகும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஆனால் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா அவங்க கொஞ்சம் அசால்ட்டாக விட்டுருக்கலாம். இது என்னைக்கா இருந்தாலும் இந்த மாதிரி போகிறப்ப ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், அந்த பிரச்சனை வரப்ப என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா விஜய் வந்து அதுக்கு பதில் சொல்லி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க விட்டுருந்துருக்கலாம். பட் விட்டதுல இந்த அளவுக்கு ஸ்கேல் ஆஃப் டெத் இருக்குமா அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அது விஜயும் கண்டிப்பாக விரும்பியிருக்க மாட்டார், ஆளுங்கட்சி தரப்புலையும் யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. பட் இது வந்து ரெண்டு சைடு நடந்த ஒரு மேஜர் ஃபெயிலியர் அப்படிங்கிறத வந்து நான் உணர்றேன். இந்த அப்பாவி மக்கள் போனது தப்பு அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட இப்போ அங்கே உள்ள ஆர்கனைசர்ஸ், அந்த தாவேக்கு ஆர்கனைசர்ஸ் லேடிஸ் வராங்கன்னா லேடிஸ்க்கு தனியாகவும் குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பு கொடுத்து இவங்க இந்த ஏரியா அப்படிலாம் வந்து அலோகேட் பண்ணியிருக்கணும். அந்த நிர்வாகிகளும் பெரிய லெவலில் அந்த கூட்டத்தை பார்க்குறப்ப கண்டுக்கிட்ட மாதிரி தெரியல. தேவையான போலீஸ் பாதுகாப்பு இருந்த மாதிரி நம்ம வீடியோவில் பார்த்தப்ப நமக்கு தெரியல. இன்னொன்று, போலீஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே என்னதான் பண்ணுவாங்க அவங்க? காவல்துறை காவல்துறைன்னா அவங்க வந்து ஒவ்வொருத்தரும் ஆளுங்கட்சி வர்றப்ப அவங்களுக்கு என்ன சொல்கிறாங்களோ அதையும் செஞ்சாகணும். அதே மாதிரி மக்களுக்கு ஒரு பிரச்சனை வரப்ப என்ன வச்சுக்கணும்னா பொறுப்பு அவங்க ஏற்றாகணும். ஸோ ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் படிச்சுட்டு வராங்கன்னா அவங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய லெவலில் வராங்க. பட் கடைசியில் அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா மினிஸ்டர் சொல்கிறத கேட்டால் தான் அவங்க இருக்க முடியும். இல்லைன்னா என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒன்றும் பதவி இருக்காது, இல்லைன்னா டிரான்ஸ்ஃபர் வரும். நேர்மையாகவும் இருக்க முடியாது, நேர்மை இல்லாமலும் இருக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலைமையில வந்து காவல்துறை மாறி இருக்கு. இதுக்கெல்லாம் வந்து இந்த கோர்ட்டு, ஏன் சென்ட்ரல் கவர்மெண்ட் இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு பக்காவான ஒரு ரெசல்யூஷன், ஒரு சொல்யூஷன் வந்து கொண்டு வரணும். இந்த மாதிரி கூட்டங்கள் வந்து எந்த கட்சி ஆளுங்கட்சி எதிர்கட்சி எது நடந்தாலும் இந்த மாதிரி இடத்துல தான் நடத்தணும். இல்லை கூட்டமே தேவையில்லைங்கிறேன்னா எந்த ஒரு கூட்டமும் தேவையில்லை. இப்போதான் உங்களுக்கு தான் வீடியோ வந்துருச்சுல. இப்போ சிஎம் பேசுறாருன்னா சிஎம் வீடியோ பேசட்டும், எல்லாரும் பாக்குறாங்க, எல்லாத்துக்கும் மொபைல் இருக்கு. விஜய் பேசட்டுமா இல்லை எதிர்கட்சி தலைவர் பேசுறாரா? இப்போ இன்க்ளூடிங் பிரைம் மினிஸ்டர் மோடி வரைக்கும் இந்த மாதிரி கூட்டங்கள் எதுவுமே தேவையில்லை அப்படின்னு கொண்டு வாங்க. சுப்ரீம் கோர்ட்லாம் எதுக்கு இருக்காங்க, ஜட்ஜஸ்லாம் எதுக்கு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. இப்ப இதை கேள்வி கேட்கறதுக்கான உரிமை எனக்கு தான் உண்டு, உங்களுக்கு தான் இருக்கு. ஏன்னு கேட்டால் நம்ம தான் மக்கள். இங்க வந்து நான் என்ன ஃபீல் பண்றேன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து மாண்புமிகு பிரதம மந்திரி அவர்களே, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்களே அப்படின்னு கூப்பிடுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. இங்க மாண்புமிகுன்னு சொல்லி சொல்றதுக்கு ஒரே ஒரு சரிப்பட்டவர்கள் யாருன்னு கேட்டா மக்கள் மட்டும்தான். மாண்புமிகு மக்கள், இந்த மக்களோட ரெப்ரசன்டேட்டிவா தான் இவங்கெல்லாம் இருக்காங்க. ஆஹ் அமைச்சர்களா இருக்கட்டும், இல்லை எம்எல்ஏவா இருக்கட்டும், எந்த கட்சியா தான் சொல்றேன் நான், சிஎம் பிஎம் பிரசிடென்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா மக்களோட பிரதிநிதிகள். நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். ஆனால் தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா நமக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய கேப் ஆயிருது. நம்ம கொடுத்த பவரை அவங்க எடுத்துக்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நம்ம எதுவுமே கேள்வியே கேட்க முடியறதில்ல. அரசியல் விளையாட்டுகள்லாம் வந்து அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய நடக்கும், கட்சிகளுக்கு இடையில நடக்கும். இப்போ அவங்க இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை ப்ளேம் பண்ணுவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டை ப்ளேம் பண்ணுவாங்க, எதிர்கட்சி ஆளுங்கட்சி அதுக்கப்புறம் மற்ற கட்சியெல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்துச்சு. பட்டு ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் மனுஷன் சாவர அளவுக்கு இதுல சதிகள்லாம் நம்ம எதுவுமே பேசல, தேவையில்லை, அதை பத்தி நமக்கு தெரியாது. ஆனால் இந்த மரணம் நிகழாம தடுத்துறதுக்கு ஆயிரம் வழி இருக்கும். முதல்ல இந்த கட்சி கூட்டத்துக்கு பெர்மிஷன் கொடுக்காம இருந்திருக்கலாம். ஆஹ் இந்த மக்களே விழிப்புணர்வோடு இருந்திருந்தா இவ்வளவு பேர் வந்திருக்க மாட்டாங்க குழந்தையெல்லாம் தூக்கிட்டு. அந்த விழிப்புணர்வு இல்லாத மக்களை நம்ம தான் வந்து கையாள வேண்டிய ஒரு கட்டாயத்துல நம்ம இருக்கோம். இன்னொன்னு, இங்க உள்ள எல்லா கட்சிகளும் மக்கள் இப்படிதான் இருக்கிறத விரும்புறாங்க. அவங்க பணம் கொடுத்தா ஓட்டு போட்டோம், பணம் கொடுத்தா கூட்டத்துக்கு வரட்டும், இந்த மாதிரி கூட்டத்தை காமிச்சாதான் வரணும் அப்படின்னு அவங்க விரும்புறாங்க. மக்களும் என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா அப்படிதான் இருக்காங்க. அதனால மக்களை இப்போதைக்கு வந்து உடனே என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா நாளைக்கெல்லாம் திருத்த முடியாது, அதுக்கு காலங்களாகும். ஸோ என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா இந்த இப்போ தேவையான இடத்த வந்து பெர்மிஷன் கொடுக்காம இருந்திருக்கலாம், இல்லை இடத்த மாற்றி இருந்திருக்கலாம், இல்லை தேவையான பாதுகாப்பு கொடுத்துருந்துருக்கலாம். அதே மாதிரி அவர் விஜய் இருக்காருன்னா கட்சி போடுறாருன்னா, அவர் கட்சியில ஒரு பெரிய கூட்டம் போடுறாருன்னா இவ்வளோ கூட்டம் நமக்கு வருது அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான தளபதிகள், தன்னோட தளபதிகள், அவங்களோட ஆதரவா ஆதவ் அர்ஜுனாவா இருக்கட்டும், இல்லை புஸ்லி ஆனந்தா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே கிரவுண்ட் லெவல்ல பயங்கரமா ஒர்க் பண்றாங்க. ஆனா மக்களை பத்தி யாருமே பெருசா யோசிச்சமே இல்லை. ஏன்னு கேட்டா எனக்கே ரொம்ப கவலையா இருக்கு. காலையில இருந்து எப்படா நிப்பான்? ஏன்னு கேட்டா அவனுக்கு அந்த இடத்த விட்டு போயிட்டோம்னா திரும்ப அந்த இடம் கிடைக்காது, அப்புறம் விஜய் வரப்ப நினைச்சுங்கன்னா பார்க்க முடியாம போயிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறியாமையில இருக்காங்க அவங்க. அப்ப அவங்களுக்கு தண்ணியும் கிடையாது, சாப்பாடும் கிடையாது, அந்த ஆர்கனைஸ் எதுவுமே பண்ணவே இல்லை. கூட்டத்தை காமிக்கணும் இவங்களுக்கு. தலைவர் வந்து என்ன கேட்டா அவர் நேரத்துக்கு வரல, வர்றப்ப என்ன கேட்டா வழிநடுக எங்களுக்கு வந்து பிரச்சனை. அப்ப நீங்க அதுக்கேற்ற மாதிரி மாற்று ஏற்பாடு பண்ணணும். ஹெலிகாப்டர்லயோ அதுல அவங்கள வந்து ஒரு ஹெலிபேட் வச்சுட்டு டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்துல வர மாதிரி பண்ணியிருந்திருக்கணும். இல்லை நீங்களாவது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா இப்படிலாம் உங்களுக்கு தோணுது இல்லை, இந்த மாதிரி வந்து ஒரு வேளை ஆளுங்கட்சி அப்படி பண்ணிடுவாங்க, இப்படி பண்ணிடுவாங்க, இவ்வளவு கூட்டம் வருது அப்படிங்கிறப்ப அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க என்ன செஞ்சீங்க கேட்டீங்கன்னா எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காத வகையில் நீங்க வந்து திட்டமிடுதல் இல்லாமல் போனதற்கான காரணம் என்ன? நீங்க ஏன் யோசிக்கவே இல்லை? யாரும் எதுவும் பண்ண தேவையில்லை. இந்த கூட்டமே வந்து தன்னெழுச்சியா வருது, உங்களை பார்க்கணும்னு வருது, ரசிகரப்பா ரசிகரா வராங்களா இல்லை தொண்டர்களா வராங்களா அதுவும் தெரியல. ஆனா இவ்வளவு பெரிய கூட்டம் வருது அப்படிங்கிறப்ப இந்த கூட்டத்துக்கு உரித்தான பாதுகாப்பு அரசையும் மீறி அந்த கட்சி வந்து கொடுத்திருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் கண்டிப்பாக இருக்கிறது. அதை பண்ண தவறிட்டாங்க அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா இதுல வந்து இந்த பிளேம் கேம் அதெல்லாம் தெரியல, பொறுப்பு எடுத்துக்கணும். ஸோ என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா இந்த இழப்புக்கு காரணமாக சரியா ஒரு வழி நடத்துறது இல்லாம ஒரு ஆர்வ கோளாறோ அனுபவம் இல்லாத காரணத்தினால நடந்ததற்கான ஒரு பொறுப்பை விஜய் அவர்கள் முழு மனதோடு ஏற்றுக்கொண்டால்தான் அடுத்த ஸ்டெப்பை நோக்கி நகர முடியும். அதே மாதிரி அந்த கட்சி நிர்வாகிகள், முக்கிய நிர்வாகிகள் அவங்க என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் விஜய் சிரிக்கிறாரா, விஜய் கம்ஃபர்டபுளா இருக்காரா அப்படின்னு தான் பார்த்தாங்களே தவிர அந்த கூட்டத்தில் அவ்வளோ நேரம் நின்றுட்டு இருக்காங்களே, குழந்தைய தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்களே. இப்போ இவங்க எல்லாமே சொல்றாங்க நாங்கள் குழந்தையெல்லாம் கூட்டு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்ட்டு. ஆனா அவங்க என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா அதை பார்த்து சந்தோஷப்படுறாங்கன்னு தான் தோணுது. இல்ல விஜய் ஒரு வீடியோ விட்டுருந்துருக்கலாம் அந்த மாதிரி, நீங்க வந்து அந்த மாதிரி குழந்தைய தூக்கிட்டு வரது எனக்கு சந்தோஷமா இல்லை, தயவு செய்து எதுவுமே வராதிங்கன்னு ஒரு வீடியோ விட்டுருக்கலாம். ரெண்டாவது இந்த சமயம் பார்த்தீங்கன்னா பக்கத்துல இருந்துலாம் ஈரோட்ல இருந்துலாம் வர சொன்னதா இவங்க வந்து மெசேஜ் போட்டு வர சொன்னதெல்லாம் சொல்றாங்க. மேபி இருந்திருக்கலாம் அவங்க கூட்டத்தை காமிக்கிறதுக்கு. அதே அளவுக்கு விஜய் அவர்களுக்கும் அந்த கட்சி நிர்வாகிகளுக்கும் எந்த அளவுக்கு பொறுப்பு இருக்கிறதோ அதே அளவிற்கான பொறுப்பு இந்த அரசாங்கத்திற்கும் கண்டிப்பாக இருக்கிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா அரசாங்கம் எந்த ஒரு ப்ரொட்டஸ்டோ இல்லை எந்த ஒரு கூட்டமோ போடுறதுக்கான உரிமையும் கொடுத்துருக்காங்க. அப்போ அது வந்து வேற மாதிரியா போயிட்டு இருக்கு அப்படின்னு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட், இன்டெலிஜென்ஸ்லாம் ரிப்போர்ட்லாம் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. அதை வந்து சரிவர கையாளாகாம ஒரு ஒரு இவங்க அவங்க சைடில் பண்ண வேண்டிய விஷயங்கள் சரியாக பண்ணாதனால வந்து இந்த இழப்பு நடந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட்டும் அதற்கான சரி நிகரான பொறுப்பை வந்து ஏற்கணும். இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே இதையும் பார்த்துட்டு இதுக்கு முன்னாடியும் பார்த்துட்டு திரும்பவும் இந்த மாதிரி கூட்டம் வரதான் போகுது, குழந்தைகளை தூக்கிட்டு வரதான் போகிறாங்க, பெண்கள் திரும்ப வரதான் போகிறாங்க. இந்த மாதிரியான மக்கள் தான் வந்து இதுக்கு என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்தோட அதிக பொறுப்பெடுத்துக்கணும். உங்களுக்கு பிடிச்சவங்க டிவியில் பாருங்கள், நியூஸில் பாருங்கள். என்னைக்கு நீங்கள் கூட்டத்தை குறைக்கிறீங்களோ, இந்த மாதிரிலாம் போகிறத தவிர்க்கிறீங்களோ, அன்னையிலேருந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா ஒரு மாற்றம் நிகழும். மாற்றம்ங்கிறது இப்போ நாளைக்கு விஜய் வந்துட்டாருன்னா உடனே பயங்கரமாக மாறிடுமா என்ன? நீயும் நானும் மாறாமல் எந்த மாற்றமும் நிகழாது. ஓகே, இப்போ வந்து மோனோபோலியாக இருக்கிறதுக்கு இல்லை ரெண்டு கட்சி மட்டும்தான் இருக்கிறதுக்கு மூணாவது ஒரு பவர் வர்றது வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இந்த மக்களுக்கு வந்து நன்மை பயக்கும், விஜயோட வருகையை வந்து பாராட்டும். அதே சமயத்தில் இதுலேருந்து எப்படி விஜய் மீண்டு வரப்போறாரு அப்படிங்கிறது தெரியல. இதில் நிறைய பொலிட்டிக்கல் ட்ராமா எல்லாமே இருக்கும், ப்ரெஷர் இருக்கும். ஆனால் ஒரு தலைவனுக்கு இவ்வளோ தூரம் நம்பி மக்கள் வந்து ஒரு பெரிய ஒரு ஆதரவு கொடுத்துருக்காங்க. இப்போவும் அதை ஒரு ஸ்ட்ராட்டஜியாக பண்ணாமல் கூட இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா தெரில, ஒருவேளை விஜய் யாராவது அவங்க கூட இருந்தாங்கன்னா ஸ்ட்ராட்டஜியாக தான் பார்ப்பாங்க. இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், நீங்கள் இப்படி ஒரு வீடியோ போடுங்க, அந்த மாதிரிலாம் இல்லாமல் விஜய் தன்னோட அடி மனசுல இருந்து கண்டிப்பாக ஒரு பெரிய காயம் இருக்கும். ஐயோ அது என்னால் சொல்லவே முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா தான் போன கூட்டத்தில் தன்னை நம்பி வந்து இந்த மாதிரி மக்களை இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப தப்பு தான். அவர் பண்ண நிறைய தப்புகள்லாம் இருந்தாலும் ஆனால் கண்டிப்பாக யாரை இறந்துருக்கணும் அப்படின்னு நினச்சிருக்க மாட்டாங்க. என்னோட கணிப்பு சரின்னா அரசாங்க சைடில் இருந்தும் அந்த மாதிரி யாரும் நினச்சிருக்க மாட்டாங்க, எவ்வளோ மக்கள்லாம் இறக்கணும்னு. சின்ன சின்னதாக ஏதாவது யோசிச்சிருப்பாங்க, அதாவது அங்கங்கே ஏதாவது கீழே விழுவாங்க, ஏதாவது காயங்கள் ஏற்படும் அப்படின்னு தான் நினச்சிருப்பாங்க. அதில் குறிப்பாக விஜய் வந்து ரொம்ப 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 மனதளவில் வந்து பாதிக்கப்பட்டிருப்பார். ஏன்னு கேட்டீங்கன்னா இது ஒரு தீராத களங்கம். இது இந்த களங்கத்தை வந்து எந்த கங்கையிலையும் போய் கரைக்கவே முடியாது, அந்த மாதிரியான ஒரு களங்கம். ஆனால் இதையும் மீறி வந்துதான் ஆகணும் நம்ம. அப்போ முதல்ல பொறுப்பை உணர்ந்து பொறுப்பை ஏற்றுக்கிட்டு இனிமேல் நீங்கள் பேசக்கூடிய பேச்சுங்கிறது அடி மனசுல இருந்து வரணும் அப்படின்னு சொல்லி பாட்டு. அவங்க நானூற்றி ஐம்பத்தி ஓராவது வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா கொடுக்கலையா, எல்லாத்துக்குமே தெரியும் என்னத்தை கொடுத்தாங்க என்னத்தை பண்ணாங்க அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும் கண்டிப்பா. அதெல்லாம் விட்டுட்டு இப்போ இந்த இந்த அடுத்த நகர்வு அப்படிங்கிறது உங்களோட ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இல்லை உங்க கூட உள்ளவங்க இவங்களெல்லாம் வச்சு நீங்கள் திரும்ப பேசாம, அதே மாதிரி அடுத்து என்ன மூவ் பண்றது, நம்ம எப்படி நம்மளை ப்ரொடெக்ட் பண்றது, நம்ம கட்சியை வந்து எப்படி நல்ல கட்சியாக காமிக்கிறது, இப்படிதான் எதுவுமே யோசிக்காம எல்லாமே மக்களுக்கு தெரியும் எது நல்லது எது கெட்டதுன்னு. அந்த அளவுக்கு இப்போ வந்து இந்த மாதிரி அறியாமை, இந்த கூட்டம் போறது இந்த மாதிரிலாம் போறாங்களே தவிர மற்றபடி ஓரளவு மக்கள் வந்து, அது தமிழக மக்கள் வந்து எல்லாமே தெரிஞ்சவங்க. குறிப்பா வந்து நம்ம கொங்கு மண்டலத்துல கரூர் அரவக்குறிச்சிலாம் வந்து நான் சொன்னேன்ல, அங்கே வந்து தண்ணிக்கு பஞ்சம் இருந்தாலும் அன்புக்கும் மரியாதைக்கும் பஞ்சம் இருக்காது. அவங்களுக்குலாம் எல்லாமே தெரியும் எது நல்லது கெட்டது, என்ன நடந்திருக்கு நடக்கல அப்படின்னு சொல்லி தெரியும். அதனால என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா நீங்க அடுத்த மூவ் வந்து உங்க அடி மனசுல இருந்து ஆழமா நீங்க பேசுறது உங்க உள்ளத்துல இருந்து வர்றதா இருக்கணும். திரும்ப எழுந்துச்சு வாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு கண்டிப்பா வந்து நல்லதே நடக்கும். இந்த குடும்பங்கள் அவ்வளோதான். எப்போவுமே வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த இறப்பு, அப்புறம் அந்த நிதி உதவி, அதுக்கப்புறம் எப்படின்னு கேட்டிங்கன்னா மறந்துடுவோம். மறதி ஒரு தேசிய வியாதி அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். அந்த மாதிரி நமக்கு எல்லாமே ஒரு தேசிய வியாதி தான் அப்படின்னு சொல்லி பாட்டு, தயவு செய்து நம்ம இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்ல இருந்து மிகப்பெரிய பாடத்தை கற்றுக்கிட்டு நம்ம குழந்தைகளை நம்ம வந்து பாதுகாக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு இருக்குது. இன்னைக்கு அழுது உருண்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. கொஞ்ச நாள் யாருமே இது ஒரு பொலிட்டிக்கலாக தான் இருக்கு. ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்கும் ஒவ்வொருத்தவங்க மீடியாவை எடுத்துகிட்டு போவாங்க. இவங்க போயிட்டு அவங்க சப்போர்ட் கேட்பாங்க, இவங்க சப்போர்ட் கேட்பாங்க, இப்படியே மாறி மாறி விளையாட்டு நடக்குமே தவிர அந்த இளவு வீட்டில் கூட அந்த அந்த இளவு வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா நிம்மதியாக ஆளக்கூட முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான ஒரு பொலிட்டிக்கல் ட்ராமா தான் நடக்கும். தயவு செய்து அவங்க யாருமே டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, விட்டுருங்க. யார் செய்கிற தப்பு இருந்தாலும் சரி, இந்த இறந்து போனாங்கல்ல அவங்களுக்கு உண்மையான ஆதரவு ஒரு ஆறுதல் உங்களால் கொடுக்க முடியும்னா போங்க. இந்த பத்திரிகைலாம் நீங்கள் வச்சுக்கிட்டு நியூஸ் மீடியா வச்சுக்கிட்டு உங்களுக்கு வியூஸ் வர்றதுக்காக தயவு செய்து போயிட்டு போயிட்டு அவங்க வீட்டை சுற்றி சுற்றி இது எப்படி நடந்துச்சு, என்ன நடந்துச்சு, திரும்ப திரும்ப கிளறி கிளறி காயத்தை வந்து ஏற்படுத்தாதீங்க. இது வந்து மீளா துயரம். அவங்களுக்கு போச்சு, லைஃப் போச்சு. அந்த நாற்பது ஃபேமிலிக்கும் பார்த்தீங்கன்னா இது ஓகே, விஜயம் வந்தாகணும், வந்துடுவார், அவர் ஏதோ ஒரு வகையில் பயணம் பயணிச்சிருவார் அப்படின்னு சொல்லி பார்த்து இந்த ஆளும் கட்சி அவங்களாம் இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க பார்த்தவங்க அவங்களுக்கு தெரியும் அப்படின்ட்டு கடந்து போகிறத பற்றி. ஆனால் மக்களுக்கு தெரியாது, குறிப்பாக அந்த குடும்பங்களுக்கு தெரியாது. அந்த குடும்பங்களை தயவு செய்து இந்த மீடியாலாம் போயிட்டு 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 சுற்றி சுற்றி இருந்து நீங்கள் பார்த்தீங்களா என்ன ஏதுங்கிறதுக்காக அவங்கள வந்து தயவு செய்து துன்பப்படுத்தாதீங்க. விஜய் கண்டிப்பாக பொறுப்பை உணர்ந்து மீண்டு வர வேண்டும். அரசாங்கம் தயவு செய்து வந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆளுங்கட்சி எதிர்கட்சிலாம் பார்க்காம இனிமேல் இந்த கூட்டங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கக்கூடாது. அப்படியே கொடுத்தாலும் அதற்கு உண்டான ஏரியாவில் எங்கேயாவது அவுட்டரில் கொடுக்கணும், அதுக்குண்டான ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும். இன்டெலிஜென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் உயிரை பாதுகாக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் சரியான வகையில் பண்ணணும். என்கிட்ட நீங்கள் நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கீங்க, நாளைக்கு மாறலாம், ஆட்சிகள் மாறலாம், காட்சிகள் மாறலாம். அதே மாதிரி மக்கள் எப்பவுமே இப்படியே இருக்க மாட்டாங்க. அதை மட்டும் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். அறியாமை அப்படிங்கிற ஒரு இருள் இருக்கு பாவம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க ஏதோ ஒரு காரணம், அது என்ன காரணங்கிறது தெரியல. பட் மக்கள் எப்பவுமே இப்படியே வந்து அமைதியாகவே இருந்துட்டு இருக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டே இருந்திருக்க இருந்துட்டு இருக்க மாட்டாங்க. தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து இந்த அரசியல் விளையாட்டுகள்லாம் எதுவுமே இல்லாமல் இதை ஒரு சீரியஸான ஒரு விஷயமா பார்த்துட்டு இதற்கு என்ன சொல்யூஷன் அடுத்து என்னங்கிறத பாருங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இடங்கள்ல இன்னும் பெர்மிஷன் கொடுக்காதீங்க. மக்களும் வந்து இதை த தயவு செய்து புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கிற மாதிரி இருங்க, பாருங்க. உங்கள் உயிருக்கு நீங்கள் தான் மதிப்பு கொடுக்கணும், வேற யாரும் கொடுக்க மாட்டாங்க. அடுத்து ஒருவேளை விஜயா வந்துட்டாலும் இங்கே பெரிய மாற்றங்கள்லாம் ஒன்றும் பயங்கரமான நிகழ்ந்துடாது, நீங்களும் நானும் மாறாமல். அதை மட்டும் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. நன்றி.